Good morning from Sivakasi. வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ரெடி ஆகிட்டு வேனில் ஏறியாச்சு. போகலாமா?
மேலே வாங்க போகலாம், கோயிலுக்கு போகலாம்.
Hello, good morning.
இல்லை, இந்த ரூட்டு நம்ம உள்ள ஓடி போகிறது சின்ன ரோடு இல்லை, வண்டி வேன்லாம் போட்டு போகிறது விளாம்பட்டி ரோடு இல்லை.
அது மேலே முன்னாடி
இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ண பெருமாள் சாமி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு ஏற்ற ஒரு குட்டி குளம், அதுக்குள்ளே பாருங்க குடம் மாதிரி சூப்பராக கலசம் மாதிரி வச்சுருக்காங்க கல்லுல. அண்ட் வந்து கோவில் இங்கே இருக்குது. எங்கே வந்திருக்கோம் இப்போது? தாயார் அம்மா பார்க்கறதுக்கா?
லட்சுமா வெங்கடமா.
வாங்க போயிட்டு சாமி கும்பிடுவோம். இதோ இன்னைக்கான ஹீரோ இவர் தான், கிருத்விக். ஹாய் சொல்லுங்க. Hi hi.
hi Hi சொல்லு.
சாமி சாமி
எம் அடியார் படுதராயவர் நாம் இளங்கரட்சியும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் எல்லாம் எல்லாம் போடுங்க. நல்ல கோட்பாட்டுடங்கள் முன்னிலம் தான் நிறைந்த அள்ளி
Welcome to Srivilliputhur Andalamman கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க உள்ள போகலாம், ஆண்டாளம்மனை சேவிக்கலாம்.
அது வந்து மட்டிப்பால் சாமி, மட்டிப்பால் எல்லாத்துக்குமே சாமி. அவர் வந்து கல் மரத்தை.
கல்லுல எவ்வளோ அழகா செஞ்சிருக்காங்க பாருங்க கூரை.
மேலே பாருங்க எவ்வளோ பெயிண்டிங்ஸ் இருக்குது. ரூஃப்ல இருக்க பெயிண்டிங்ஸ் இதெல்லாம். srivilliputhur கோபுரம் உள்பக்கம் இருக்கும். எப்படி இருந்தா மேலே ரங்கநாதர்
ஸ்ரீரங்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சைன கோலத்தில் இருக்கிறாரு.
பெருசா இருந்தார்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரபு நல்ல வெயில்.
எங்க வந்திருக்கீங்க?
பெருமாள் கோயில் மேலே
நல்லா வெளியே போதில் மலை ஏறணும் போல.
மொட்டை அடிக்கிறதுக்கு போகிறோம்.
ஆம். அருள்மிகு ஸ்ரீ கோபாலசாமி திருக்கோயில் மோதகம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் கரைச்சி
அது பாத்திரத்துக்கு
வேணாம்.
அவ்வளோதான். அப்படியே தீ எறிங்க, அது பாட்டு பொங்கு பொங்கி வரட்டும்.
தண்ணி ஒன்றும் ஊற்றலாம்.
முத முத பொங்க வைக்கணும். அரிசி கழுவி தண்ணியை ஊற்றினோம்னா அந்த வர அளவுக்கு ஊற்றணும்.
உட்கார உட்கார பத்திரமா பத்திரமா கல்புரம் வை.
அவ்வளோதான்,
1
இல்ல
3.
போதும் போதும் போதும். பட்டா மாமா சொல்லி, மாமா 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 சொல்லி, மாமா மாமா
கிருத்விக், கிருத்விக் எங்க
இல்ல
தெரியல.
கருடாழ்வார்.
கருடாழ்வார்
அப்பா,
எப்படி வந்துச்சு மேலே ஏறி வந்தது?
திருப்பதி மேலே பாத யாத்திரை போகிறவங்களுக்கு ஸ்டெப்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. ஹைட் ஹைட்டாக.
இது மட்டும் இல்லை, இன்னும் ஏறணுமா? அங்கே பாருங்க, இப்போ தான் திறக்கிறாங்க.
இன்னும் ஏறணுமா? நான் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க. அப்படியே நெட்டாக ஏறணும். வாங்க பார்க்கலாம்.
ஆ சொல்லுங்க. வச்சு கொடுத்து ஃபஸ்ட்டு உள்ளே கொடுத்துட்டோம்னா அவங்கள்ட்ட பார்த்துருவாங்க.
பெருமாளே பெருமாளே,
திறந்து சொல்லுங்க.
போட்டு சாப்பிட்டு.
கோபாலசுவாமி பாமா ருக்மணி
கோபாலசாமி பாமா ருக்மணி
இது மட்டும், இந்த கோவில் மட்டும்தான் மேற்க பார்த்த மாதிரி இருக்கும்.
மேற்கு பார்த்த மாதிரி இருக்கிறாரு.
மேற்க பார்த்த மாதிரி
மற்ற எல்லாமே வந்துட்டு கிழக்க பார்த்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு கோவில் மட்டும் மேற்கு
கோவில் மட்டும் மேற்க பார்த்து. ஓகே.
கேசவாய நமாவும் இன்று ஆயினும் பல்லாண்டு வந்த மங்கையும் பல்லாண்டு ஸ்ரீமத்தே விஷ்ணுதாய மனோநந்த நந்தன சுந்தரி கோதாயை நித்தியமங்கலம் நாராயண மூர்த்தியே நமாவும்.
ஓகே ஓகே.
நாராயணாய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியே நமாவும்.
சரி சரி சரி.
ஓ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒரு நிமிஷம் இருங்க மாமா.
பொறுமையா வாங்க ப்ரோ, பொறுமையா பார்த்து அவங்க
கீழே போட மாட்டாங்களா?
இப்போ நம்ம மேலே கோபாலசுவாமி பார்த்துட்டு வந்தோம். இங்கே வந்து கீழேயும் ஒரு கோவில் இருக்கு. இது உள்ள வந்தோடனே பாருங்க, ரொம்ப சில்லுன்னு இருக்கு. பள்ளிகொண்ட பெருமாள் இருக்காரா. இங்கே வந்து பாறை இருக்கு உள்ள. இந்த பாறையை சுற்றி தான் கோவிலே கட்டியிருக்காங்க. ஓகேம்மா, நல்லபடியாக பேரனுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்தாச்சு.
பெருமாள் கோயில் அடிச்சிட்டோம்,
பெருமாள் வந்து சைவம். அவரோட வேலை அவருக்கு என்ன காணிக்கை கொடுக்கணுமோ அங்கே கொடுத்தாச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து எல்லை தெய்வமான கருப்புசாமி போலாமா?
முடிச்சிட்டோம். ஐயனாரப்பன்
ஐயனாரப்பனுக்கு
அவரை வந்து பார்க்க போகிறோம். ஆடு வெட்ட போகிறோம். பார்த்துடலாம் வாங்க.
காது குத்துனா ஒரு விருந்து இருக்கணும். வாங்க
நான் அந்த சட்டையை கட்டிட்டு வேறு சட்டை போடணும்.
வாங்க சாப்பிடலாம்.
முருகரை பார்க்க கிளம்பியாச்சா? ஓகே. 100 ருபீஸ் டோக்கன்ல வந்து இவங்க வந்து பாதி தூரம் தான் வந்திருக்காங்க. எப்படி இருந்தது?
Row, row, row a boat, row, row, row a boat. But row, row, row a boat.
లేదు சாமி, ஏடிக்குடுது ஏடிக்குடுது ஏடிக்குடுது.